பொதுவாக யூஸ்வலாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் அந்த சங்கீதக்காரனும் ஏராளமான பிரச்சனைகள் உண்டு அவருடைய வாழ்க்கையில். இதில் ஒரு துரோகம், பல கஷ்டங்கள், நெருக்கங்கள், எதிர்ப்பு, இவைகளெல்லாம் நம்ம இந்த சங்கீதத்தில் பார்க்க முடியும். ஸோ இந்த சூழ்நிலையில் சங்கீதக்காரன தாவீது அவர் சொல்கிறாரு, கர்த்தர் மேல், இந்த சூழ்நிலை மத்தியில் அவர் சொல்கிறாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லி அவர் அட்வைஸ் கொடுக்கிறார். ஆனால் அவருடைய நிலைமை எப்படி இருக்குது, அவர் அந்த நிலைமையிலிருந்தெல்லாம் வெளியே வந்து எப்படி பிறருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு இவர் எப்படி முன்னேறுகிறார் அப்படின்னு பார்த்தா, அவர் அந்த அளவுக்கு அந்த தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆண்டவரோடு பேசுவதிலும் இந்த பிரச்சனையை மேற்கொள்வதிலும் கொஞ்சம் தேர்ச்சி பெற்றிருந்தார். உதாரணத்துக்கு நான் ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். அந்த சங்கீதம் 55 பார்க்கும் பொழுது அவருடைய வேதனை எப்படி இருந்து பாருங்க. 1ஆம் வசனம், தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும். அடுத்து 2ஆம் வசனம், எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளி செய்யும், சத்துருவினுடைய கூக்குரல் நிமித்தம் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமும் என் தியானத்தில் முறையிடுகிறேன். அவர்கள் என்மேல் பழிச்சாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரணத்திகில் என்மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்று.
என்னை பிடித்து அருக்களிப்பு என்னை மூடிற்று.
என்ன இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் அவன் மரணத்திகில் ஒரு மனுஷனை பிடிக்கணும்னா அது எவ்வளோ பெரிய வேதனையாக இந்த மனுஷனுக்கு இருந்திருக்கும்னு சொல்லி நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். மரணத்திகில் அப்படின்னா, ஒன்று யாராவது நம்மளை கொல்வதற்கு வெளியே போனால் கொன்னுருவாங்க, அல்லது நாம் செத்துருவோம், வேதியினால் எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க, நமக்கு இனி நாள் செல்லாது, சீக்கிரத்தில் நம்ம போயிடுவோம்னு சொல்லி யாராவது நமக்கு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒன்று அவனை திகிலடைய வைத்திருக்கிறது. அப்பந்தான் ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்துக்கு மறைந்திராதையும் அப்படி சொல்லி அவர் விண்ணப்பம் பண்றார். இந்த வேதனையில ஒவ்வொரு மனுஷனும் பலவிதமான அட்வைஸ் பண்ணாலும் அந்த வேதனைக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷனிடத்துல போய் நீங்க பேசினாதான் தெரியும் அவங்க அவங்க ஃபீலிங் அவங்கவுங்களுக்கு அப்படி இருக்கும் வேதனை. நல்லா குடிச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கவன்ட்ட போய் இதை சொன்ன, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடே போட அப்படின்ட்டுருவான். ஆக்சுவலி உண்மையில் அப்படி எடுத்துக்கணும், மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும், தப்பு இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையே உள்வாங்க மாட்டான், அவனுக்கு அந்த வலியே தெரியாது. அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். இவர் வேதனை உச்ச கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அடைஞ்சிட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றார் பாருங்க, வாசிக்கலாம்.
6ஆம் வசனம், அப்பொழுது நான், எப்பொழுது அப்படின்னு சொன்னா பயமும், முந்தின வசனம், நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்று.
பிடித்து அருக்களிப்பு என்னை மூடிற்று.
அந்த சூழ்நிலை பயமும் நடுக்கமும் திகிலும் மரண பயமும் மூடி இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு, அப்பொழுது நான் எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன்.
நான் எனக்கு நான் பறந்து போய் இளைப்பாறுவேன்.
நம்மளும் நினைக்கிறது உண்டு. சின்ன வயசுல நம்ம பார்ப்போம் இல்லையா, என்ன இந்த பறவை எல்லாம் அழகாட்டு பறந்து போயிட்டு இருக்கு, நம்மளும் பறந்து போனால் மேலே இருந்து எல்லாத்தையும் பார்க்கலாம், தப்பி ஓடிடலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த பறவைகளுக்கும் ஆபத்துகள் இருக்கிறது. இவர் சொல்றாரு, இந்த பறவை புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். 7ஆம் வசனம், நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கி இருப்பேன். இந்த பிரச்சனையே வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க, இந்த ஊரே வேண்டாம்ப்பா, அவ்வளோ வேதனைப்படுத்துறாங்க, நான் எங்கேயாவது. நிறைய பேர் ஊரை விட்டு காலி பண்ணி போறதே அடுத்தவங்களுக்கு வாயை கண்டு பயந்து தான். எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. காலையில் எழும்புனா சாயங்காலம் வரைக்கும் நோய் நோய் நோயின்னு எதையாவது குத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு பயந்து நிறைய பேர் வீடை காலி பண்ணி ஊரை காலி பண்ணிலாம் போயிருக்காங்க. இந்த தாவீது அதே மாதிரி தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த தாவீது தான் எப்படி தப்புனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசிக்கலாம். இங்கே 15வது, மன்னிக்கவும், 16ஆம் வசனம். இவர் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அவர் என்ன பண்றாரா, நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார், அந்தி சந்தி மதியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அவ்வளவுதான். அவர் என்ன பண்ணுவாராம், பிரச்சனைகள் மத்தியில, வேதனைகள் மத்தியில, துன்பங்கள் மத்தியில நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். விசுவாச அறிக்கையிடுவாரா. ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்கு அவருக்கு, அதனால பிரச்சனையிலிருந்து அவர் மேற்கொண்டு வருகிறார். இதனால தான் சொன்னாரு, நீ கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. இன்றைக்கும் பிரச்சனைகள்னால, வேதனைகள்னால, இல்லைன்னா சூழ்நிலைகள் சரியில்லைன்னு சொல்லி மனக்குழப்பத்தில் நீங்க வந்திருக்கலாம். என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைத்து விடுங்கள். என்ன தாவீதுக்கு எண்ணற்ற பாரங்கள், பல விதமான பிரச்சனை, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நிறைய நேரம் ஆயிரும், அவ்வளவு பாரங்கள். இங்க வசனத்துல இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிடுகிறார். என்ன அப்படின்னா, என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல. அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் எனக்கு வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். அப்படி என்றால் ஒரு நண்பனை குறிப்பிடுகிறார். அவனோடு நெருங்கி பழகின ஒரு நபரை இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை நிந்தித்தவன் சத்ரு அல்ல, எதிராளி அல்ல, மாற்று மதத்தான் அல்ல, என் கூட இருந்து என் நண்பனாகிய நீ என்னுடைய இனத்தான் அல்லது என்னுடைய கிறிஸ்தவ மதத்திலிருந்து அல்லது கிறிஸ்தவத்திலிருந்து எனக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல திக் ஃப்ரெண்டா இருந்தவங்க, நீ தான் எனக்கு துரோகமா எழும்பி விட்டாய் என்று சொல்லி அவர் அதிலே சொல்றாரு. எனக்கு என்னை நிந்தித்தவன் சத்ருவல்ல, அப்படி இருந்தால் நான் சகித்திருப்பேன். வேற எவனா அறியாதவன்ப்பா, என்னை பத்தி தெரியாது, அவன் பாட்டுக்கு திட்டிட்டு போவான். ஆனா என்னை குறித்து நன்கு அறிந்தவன் நீ. சொல்றாரு பாருங்க, எனக்கு சமமான மனுஷனும், 13 வசனம், என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். அப்புறம் 14 வசனத்தை வாசிங்க. நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம். எப்படி இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து தேவாலயத்துக்கு போனாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஃப்ரெண்டு, விசுவாச நண்பன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சண்டை, பாஸ்டருக்கும் பாஸ்டருக்கும் சண்டை, சகிக்க முடியல. ஒன்னா ஊழியம் செஞ்ச இடத்துல பிரிவினை, ஒன்னா சர்ச்சுக்கு போன இடத்துல சண்டை. சாத்தான் ஒரு ஆளை வஞ்சிக்கும் பொழுது அல்லது சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அங்க பிரிவினைகள் உண்டாகிறது. இந்த துரோகத்தை இந்த தாவீதால தாங்கவே முடியல. இதை ஆகவே தான் சொல்றாரு, இந்த பிரச்சனைகள் மத்தியில நான் எங்கேயாவது போயிடலாம், கடவுளே புறாவை போல எனக்கு ஒரு சிறகு இருந்துட்டுனா அங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம் போல் இருக்கு அப்படின்ட்டு அவர் வேண்டார். ஆனால் இந்த சூழ்நிலையில மன ரம்யமாக இருந்து ஆண்டவரை பார்த்து முறையிடுறார். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் ரட்சிப்பார். அந்தி சந்தி மதியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி 17 வசனம் முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா. அடுத்து 18, திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடனே மீட்டு விட்டார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, என்ன நிலைமை இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து நம்ம பிரச்சனைகளை அவங்களுக்கு என்ன செய்யணும், தெரிவிக்கணும். பாரத்தை ஆண்டவர் மேலே வைக்கும் பொழுது அவர் நம்மளை விடுவிப்பார். அவ்வளவு அழகா சொல்றாரு. திரளான 18 வசனம் சொல்லணும் வாசிக்கும் பொழுது, திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள். திரளான கூட்டம்னா அவர் சொல்ற குறிப்பை பார்த்தா ஒரு ஊரே அல்லது ஒரு நாடே அவரை எதிர்த்திருக்கலாம். எதிர்த்தார்கள். அவரோ கர்த்தர் எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடனே மீட்டார், மீட்டு விட்டார், மீட்டு விட்டார்.
ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த தாவீது கொடுக்கிற அட்வைஸை நாம் கவனிக்கலாம். இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். பிரச்சனை வந்துச்சுன்னா நாம எதையாவது செஞ்சிட்டு இருக்கக்கூடாது. Praise the Lord. நாம நம்முடைய செய்கைகளை கர்த்தரிடத்துல ஒப்பு வச்சிடணும். ஆண்டவர், என்னால் முடியல, நான் எதையாவது சிக்கல்ல மாட்டிடுவேன், ஏன்னா நான் கொஞ்சம் கோபக்காரன், நான் கொஞ்சம் அவசர புத்திக்காரன். ஆகவே இந்தோ என்னுடைய கேரக்டர் எல்லாம் உங்கள்கிட்ட தர்றேன், ஒப்பு வச்சிருங்க உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட. நீங்கள் பொறுப்படுங்கப்பா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஏதாவது பேசி அடிச்சு கிடிச்சு போகிறோம், அடிச்சு கிடிச்சு போட்டுற போகிறேன். உண்மைதான், நம்ம எப்படி கண்ட்ரோல் இல்லாத ஆளு. அதனால தான் உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி தாவீது சொல்றார். இந்த நீதிமொழிகளில் ஞானி சொல்றார், நீங்க உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க கோபக்காரங்க, நீங்க பாவக்காரங்க, நீங்க பொறுமை இல்லாதவங்க, உங்களை நீங்க ஆண்டவரிடத்துல ஒப்பு வச்சிருங்க. பெஸ்ட் அட்வைஸ் கொடுக்குறார். பிரச்சனை தப்புன ஒரே வழி உங்களை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க சொல்லு. வேதம் அழகா சொல்லுது, அப்பொழுது உன் யோசனைகள் என்ன செய்யுமாம்? உறுதிப்படும். என்ன செய்யலாம்னு சொல்லி குழம்பிட்டு இருக்கிற யோசனை கரெக்ட் ஆயிரும் அப்படின்றார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 35, அதனுடைய மன்னிக்கவும், சங்கீதம் 37:5. பிள்ளைகளை பேசாதீங்கடா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். முதல்ல நம்ம பார்த்தோம், உன் செய்கைகளை கர்த்தரிடத்துல என்ன செய், ஒப்புவி. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் தாவீது என்ன சொன்னாரு? உன் பாரத்தை அவர் மேல வச்சிரு. நல்லா கவனிங்க, உன் பாரத்தை அவர் மேல வச்சிருங்க. ரெண்டாவது, உன் செய்கையை அவரிடத்துல ஒப்புவி. என்ன செய்ய போற? நீ கோபத்துல திட்ட போற, கெட்ட வார்த்தை பேசிட போற, உன்னுடைய கண்ட்ரோல் மீறி அடிச்சிட போற. ஆகவே உன் செய்கைகளை அவர் மேல வைத்து விடு. மூன்றாவது, உன் வழியை அவரிடத்துல ஒப்புவிச்சிரு. எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல, எங்க போக போறோம்னு தெரியல. ஆண்டவரே என் பிரயாணத்தை உங்கள்கிட்ட தாராம்பா. இதே தாவீது இதை தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் சிறகுகள் இருந்தால் எங்கேயாவது போய் இளைப்பாரி இருப்பேனேன்னு சொன்னார். வழி தெரியாம இருக்கிற பிள்ளைங்க அப்படிதான் யோசிப்பாங்க. ஆகவே வழியை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே எனக்கு வழி தெரியல, கடங்காரன் வந்து நிற்கிறான், பிரச்சனைகள் வந்து நிற்குது, சுத்தி என்ன சுத்தி ஏதோதோ நடக்குது, எங்க போகணும்னு தெரியல, என் வழி இருந்தா உங்கள்கிட்ட தருகிற சொல்லி அவரு கையில வழியை கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, அப்புறம் வேதம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தர் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரி, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கொடுத்துட்டு அவர் மேல நம்பிக்கையா இருக்குன்னு சொல்றார். அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அப்படி என்றால் காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடத்தி முடிச்சு தருவார். அந்த நம்பிக்கையோட நிம்மதியா படுத்துவங்கிருங்க. ஹல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். 1 பேதுரு 5:7 நம்ம கிறிஸ்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் தான் இந்த வசனம். இந்த பைபிள்லேயே மிக மிக முக்கியமான வசனம்னா இதுதான். வாசிங்க, 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். நமக்கு பிரச்சனை வந்த உடனே வருவது கவலை. இப்ப கவலையும் அவர் மேல வச்சிருங்கன்னு சொல்றார். உன் வழியை வச்சிரு, உன்னுடைய செய்கையை வச்சிரு, உன் பாரத்தை வச்சிரு, அப்புறம் உன் கவலையும் அவர் மேல வச்சிருங்க. நீங்க ஃப்ரீயா இருங்க. உங்களுக்காகத்தான் நான் சிலுவையை சுமந்தேன். உங்க கஷ்டங்களுக்காக, உங்க பாரங்களுக்காக, உங்க அக்கிரமங்களுக்காக, உங்களுடைய மீறுதல்களுக்காக, சபையே உங்களை காப்பாற்றுவதற்காக, சொல்லப்போனா உங்களை மீட்பதற்காகத்தான் நான் இதை செஞ்சேன். நீங்களே அந்த பாரத்தை சுமந்துட்டு போனீங்கன்னா நான் சுமந்ததெல்லாம் வீணா போயிரும், என் மேல வச்சிரு அப்படின்றான். நான் எதையும் என்ன செஞ்சிருவேன், நான் உன்னுடைய பாரங்களை தாங்குவேன், சுமப்பேன், உங்களை தப்பு வைப்பேன், விடுவிப்பேன்னு சொல்றார். இந்த நாளில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் வந்திருந்தாலும் சரி, இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிங்க. இங்க வேதம் சொல்லுகிறது, இந்த வசனத்தை வாசி, அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவரான அப்படின்னால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அப்பொழுது
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்,
ஆ ஆ ம்
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம்
ம் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஹல்லேலூயா. எச்சரிக்கையா இருங்க, கவலை அவற்றில் வச்சுட்டு எச்சரிக்கையா இருங்க. இன்னொரு வசனம் உண்டு, பிலிப்பியர் நினைக்கிறேன். அவர் உங்களை நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தினாலும் ஜெபத்தினாலும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது தேவ சமாதானம், எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை என்ன செய்யுமாம்? பாதுகாத்துக் கொள்ளும். பிலிப்பியர் 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம எல்லாம் எழுந்து இருக்க போறோம். என்ன செய்ய போறோம்னா, ஆண்டவரே பலவிதமான பிரச்சனை எனக்கு இருக்கு, ஒரு ஆறுதல் கிடைக்காதா, ஒரு தேர்தல் கிடைக்காதா, ஒரு மீட்பு கிடைக்காதா, எதையாவது ஒன்று செஞ்சு வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஆண்டவர் எனக்கு வழி செய்ய மாட்டீரா என்று ஒருவேளை நீங்க நினைச்சு வந்திருக்கலாம்.
நினைச்சு வந்தது சரிதான். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு வைத்து அவர் மேல நம்பிக்கையாயிரு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, உன் செய்கைகளை அவருக்கு ஒப்புவி அப்படின்றாரு. மூன்றாவது, உன் கவலைகளெல்லாம் அவர் மேல வைத்து விடுன்னு சொல்றாரு. நான்காவது, உன் பாரத்தை, உனக்கு இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் கர்த்தர் மேல வச்சிருன்னு சொல்றார். இப்படி வைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில தேவனுடைய சமாதானம், ஏற்ற வேளை நம்மளுக்கு உயர்வு எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பார். நிற்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடுவோமா? ஏசப்பா, எண்ணற்ற பாரங்கள், நெருக்கங்கள் ஒருவேளை உங்களை சூழ்ந்து இருக்கலாம், பிரச்சனைகளோடு நீங்க வந்திருக்கலாம். தேவ பிள்ளைய, என்ன நிலைமையா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நண்பர்களால் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம், நம்பி ஏமாந்துருக்கலாம். உள்ளதெல்லாம் நம்ம நண்பர்களிடத்தான் சொல்லுவோம். சொல்லி நண்பன் வெளியே சொல்லிடுவானோ, பிரச்சனை ஆன பிறகு அவன் உங்களை ஊரெல்லாம் தூற்றி திரிவானோ என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்க உள்ளங்களெல்லாம் உடைந்திருக்கலாம். கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஓட்டார். ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை
வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தகப்பனும் தாயும்
கைவிட்டாலும்
அவரே உன்னை சேர்த்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை
வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே.
அவரே உன்னை ஆதரிப்பார்,
அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
பாரத்தை வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே. அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாய் இருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை
வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே. அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்?
சார்பில்
கர்த்தர் மேல்
பாரத்தை வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே. எல்லாரும் கரங்களை தட்டி அவரே ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
உன்னை
வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார்.
ஒப்பு
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். என்றும் அவரில் மகிழ்ந்திருப்போம், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். கர்த்தர் மேல் பாரத்தை
வைத்து விடு,
கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே நம்மை ஆதரிப்பார், அதிசயம்
செய்வார்.
கரங்களை தட்டி ஏசப்பா, ஆமென், ஆமென். நன்றி, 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 நன்றி. கோடான கோடி நன்றி, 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 நன்றி. பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, படைத்தவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. ஓ thank you Jesus, thank you Jesus. எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும், எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும். எங்கள் சபையை விட்டு எல்லா ஆண்டவரே சாபங்களும் உடைந்து போகட்டும், எல்லா விதமான குழப்பங்களும் மாறி போகட்டும். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை தருகிறோம். பாரங்களை எடுத்து போடுங்க, பிரச்சனைகளை எடுத்து போடுங்க, போராட்டங்களை எடுத்து போடுங்க, எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுங்க. கர்த்தருடைய கரம் பலமாய் பிள்ளைகளை தொடட்டும், பலப்படுத்தட்டும். அந்த பயங்கள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே, சோகங்கள் எல்லாம் மாறட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், களிப்பு உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சதிகார பொல்லாத ஆவியின் வல்லமைகள் அடியோடு ஒளிந்து போகட்டும் என்று கட்டளையிடுகிறேன். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. நீ கீழாகாமல் மேலாவாய், நீ வாலாகாமல் தலையாவாய் என்று ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். ஆண்டவரே, பிள்ளைகளை நீர் உயர்த்த போகிறமைக்க நன்றி. இன்னும் வருகிற வாரத்துல நிறைய அற்புத சாட்சிகளை கேட்க பண்ண போறமைக்க நன்றி ஆண்டவரே. குறைவுகளை நிறைவாக்குங்கப்பா.
ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. பல விதமான சூழ்நிலைகளில் பிள்ளைங்க வந்திருக்காங்கப்பா. என்ன நிலைமையில வந்திருந்தாலும் பரவாயில்ல, என் இயேசுவால எல்லாம் கூடும். என் இயேசு உள்ளத்தையும் உள்ளந்திரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. பிள்ளைகளுடைய சின்ன சின்ன குற்றம் குறைகளை மன்னிச்சு பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருங்க. இந்த கரங்களை தருகிறோம். இந்த வாரம் முழுவதும் பிள்ளைகள் ஆண்டவரே கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. கால்நடைகள் ஆசீர்வதித்து கொடுங்க. விவசாயங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. வேலையை ஆசீர்வதிங்க. அவனுடைய எல்லா கையின் பிரயாசங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டப்பா. செழிப்பை உண்டாக்குங்கப்பா. குருடு, நஷ்டம், இன்னும் ஆண்டவரே வேதனைகள், கடன்கள், பாரங்கள், தரித்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் பிள்ளையுடைய குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும். சாப வல்லமை, பில்லிசுனிய கட்டுகள், அசுத்த கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுட்டெரிக்கிறேன். குடும்பங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிள்ளைகள் உண்மையான கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. ஸ்கூல் திறக்க போகுது அடுத்த மாதம், செலவுகள் உண்டு. ஆண்டவர் எல்லாவற்றையும் நீங்க அறிவுகிறீரப்பா. ஆசீர்வதிச்சு கொடுங்க, வழி நடத்துங்க. தொடர்ந்து நம்முடைய கரங்களை தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அன்பு ஐக்கியம் அரவணைப்பு வழி நடத்துதலும் இன்றும் என்று சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு, தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை. இயேசுவை நேசிக்கிறேன், மேன்மேலும் நேசிக்கிறேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.